விஞ்ஞானிகள் முதல் முறையா மரபணு ரீதியாக வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பன்றியினுடைய நுரையீரலை மனிதனுக்கு இடமாற்றம் செஞ்சிருக்காங்க. அறுவை சிகிச்சைக்கு பிறகு நுரையீரல் திசு ஒன்பது நாட்களுக்கு உயிரோடு இருக்கும். வீக்கத்தினுடைய ஆரம்ப அறிகுறிகள் இருந்த போதிலும் கூட ஆராய்ச்சியாளர்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி நேச்சர் மெடிசினல் அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க. மூளை இறந்ததாக அறிவிக்கப்பட்ட ஒரு நபருக்கு இந்த செயல்முறை அப்படிங்கிறது செய்யப்பட்டது. மேலும் இது இன்னும் மருத்துவ பயன்பாட்டிற்கு தயாராக இல்லை அப்படின்னும், ஆனால் இது விஞ்ஞானிகள் குறுக்கு இன நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய பதிலை புரிந்து கொள்ளவும் அதை நிவர்த்தி செய்யவும் உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலக அளவுல உறுப்பு பற்றாக்குறைக்கு ஒரு சாத்தியமான தீர்வாக இனங்களுக்கு இடையில உறுப்புகளை மாற்றம் செய்யக்கூடிய இந்த செயல்முறை பற்றி சில விஞ்ஞானிகள் ஆராய்ந்து வராங்க. அமெரிக்காவில உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்காக காத்திருக்கும் போது ஒவ்வொரு நாளும் சராசரியா பதிமூன்று பேர் இறந்து போவதா சொல்லப்படுது. அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் முதல் முறையாக ஒரு மனித நோயாளிக்கு பன்றி சிறுநீரகத்தை இடமாற்றம் செய்தாங்க. மேலும் சில மாதங்களுக்கு பிறகு முதல் பன்றியிலிருந்து மனிதனுக்கு இதய மாற்று அறுவை சிகிச்சை அப்படிங்கிறதும் நடந்திருக்கு. புதிய ஆய்வுல மனித பெறுநரின் உடல் நுரையீரல் நிராகரிக்கும் வாய்ப்புகளை குறைக்க ஆராய்ச்சியாளர்கள் பன்றியினுடைய நுரையீரலை மரபணு ரீதியாக மாற்றி அமைச்சிருக்காங்க. பின்னர் மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவுக்கு பிறகு மருத்துவ ரீதியாக மூளை இறந்ததாக அறிவிக்கப்பட்ட முப்பத்தி ஒன்பது வயது நபருக்கு நுரையீரலை மாற்று அறுவை சிகிச்சை குழு மேற்கொண்டது. பெறுநரினுடைய உடல் உடனடியாக நுரையீரலை நிராகரிக்கவில்லை என்று குழு கண்டறிந்தது. ஆனால் அறுவை சிகிச்சைக்கு ஒரு நாள் கழித்து இடமாற்றம் செய்யப்பட்ட நுரையீரல் ஓரளவு திரவத்தால் நிரம்பியிருந்தது மற்றும் வீக்கத்தின் அறிகுறிகளை காட்டியது. அறுவை சிகிச்சைக்கு பிறகு மூன்றாவது நாளில் பெறுநரின் நோய் எதிர்ப்பு மண்டலத்திலிருந்து ஆன்டிபாடிகள் நுரையீரலை தாக்க தொடங்கின. மனிதர்களுக்கு நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை சாத்தியம் என்று சோதனை காட்டினாலும் மனித நோயாளிகளுக்கு பன்றி நுரையீரலை பரவலாக பயன்படுத்துவதை வரம்புகள் இன்னும் தடுக்கின்றன என்று விஞ்ஞானிகள் ஆய்வில் எழுதினர். உதாரணமாக பன்றி நுரையீரலில் மரபணு மாற்றங்களை சேர்ப்பது அல்லது பெறுநரின் நோய் எதிர்ப்பு சக்தியை அடக்கும் மருந்துகளை சுத்திகரிப்பது இடமாற்றப்பட்ட நுரையீரலை உயிருடன் வைத்திருக்கவும் நீண்ட காலம் செயல்படவும் உதவும் என்றும் தெரிவித்திருந்தனர். புதிய ஆய்விலிருந்து மாற்று நுரையீரல் உயிர்காக்கும் உறுப்பு இல்லாமல் பெறுநருக்கு உதவி இருக்க முடியுமா என்பது தெளிவாக தெரியவில்லை என்று அந்த மருத்துவமனையின் மார்பு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணரான ரிச்சர்ட் பியர்சன் கூறியிருக்கிறார். அவர் ஆராய்ச்சியில் ஈடுபடவில்லை. அறுவை சிகிச்சைக்கு பிறகு சிறிது நேரத்திலேயே மீதம் இருக்கக்கூடிய மனித நுரையீரலுக்கு இரத்த ஓட்டத்தை தற்காலிகமாக தடுப்பது மாற்று நுரையீரலை இன்னும் தானாகவே செயல்படுகிறதா என்பதை காட்டக்கூடும். மேலும் பெறுநரின் ஆரம்பகால நோய் எதிர்ப்பு மறுமொழியை புரிந்து கொள்ள விஞ்ஞானிகளுக்கு உதவி இருக்கலாம் என்றும் தெரிவித்திருந்தார்.